வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது விக்னேஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். பாஜக சார்பில் தேசிய அளவிலான உறுப்பினர் சேர்க்கையை தொடங்கி வைத்தார் பிரதமர் மோடி. அமைச்சர்கள் JP Nadda, Amit Shah, Rajnath Singh உள்ளிட்டோர் பங்கேற்பு. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, போதைப்பொருள் புழக்கமே அரசின் உண்மை அடையாளங்கள். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. வாக்காளர் பட்டியலில் ஒருவரது பெயர் 2 இடங்களில் இருந்தால் வாக்காளருக்கு கடிதம் வாயிலாக தெரிவிக்கப்படும். விரும்பும் இடத்தை தவிர்த்து மற்றொரு இடத்தில் பெயர் நீக்கப்படும் என்றும் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தகவல். விக்கிரவாண்டியில் வரும் 23ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு திட்டமிட்டபடி நடைபெறும். காவல்துறையின் 21 கேள்விகளுக்கும் உரிய பதிலளித்து அனுமதி பெறுவோம் என பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தகவல். பாரிஸ் பாராலிம்பிக் பேட்மிண்டன் போட்டியில் இந்திய வீரர் நிதேஷ்குமார் தங்கம் வென்று சாதனை. பரபரப்பான இறுதிப் போட்டியில் நிதேஷ்குமார் போராடி வெற்றி. பாராலிம்பிக் மகளிர் பேட்மிண்டன் பிரிவில் வெள்ளி வென்றார் தமிழக வீராங்கனை துளசிமதி முருகேசன். மற்றொரு போட்டியில் வெண்கலம் வென்றார் தமிழக வீராங்கனை மனிஷா ராமதாஸ். பிரதமர் மோடி, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வாழ்த்து. இனி விரிவான செய்திகள். தமிழ்நாட்டிற்கு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அமெரிக்காவில் அரசுமுறை பயணம் மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் பயணம் தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், அன்னை மண்ணை பிரிந்து அயலகத்தில் இருக்கும் உணர்வே எழாத வகையில் வாஞ்சையோடு நம் உறவுகள் தன்னை அணைத்துக் கொள்வதாக தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, போதைப்பொருள் புழக்கமே அரசின் உண்மை அடையாளங்களாக இருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தின் உண்மை அவல நிலையை மறைக்க முயற்சி நடப்பதாக எக்ஸ் தளத்தில் குற்றம் சாட்டியிருக்கும் அவர், திமுக அரசு விளம்பரத்தில் காட்டும் கவனத்தை சட்டம் ஒழுங்கை சீர்படுத்துவதிலும் போதைப்பொருள் புழக்கத்தை ஒழிப்பதிலும் காட்டட்டும் என வலியுறுத்தியுள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு விக்கிரவாண்டி வி சாலையில் திட்டமிட்டபடி நடைபெறும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தெரிவித்துள்ளார். மாநாடு குறித்து விக்கிரவாண்டி காவல் நிலையம் சார்பில் 21 கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காவல் நிலையம் சார்பில் கேட்கப்பட்டுள்ள கேள்விகளுக்கு உரிய பதிலளித்து அனுமதி பெறுவோம் என புஸ்ஸி ஆனந்த் கூறியுள்ளார். வாக்காளர் பட்டியலில் ஒருவரது பெயர் இருவேறு இடங்களில் இருப்பது கண்டறியப்பட்டால் அவர் விரும்பும் இடத்தில் பெயர் இருக்கும் வகையில் மற்றொரு இடத்தில் நீக்கப்படும் என்று தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தற்போது வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் வீடு வீடாக சென்று வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு பணியில் ஈடுபட்டுள்ளதாக கூறினார்.
சென்னையில் விற்பனைக்காக வைத்திருந்த சுமார் 700 கிலோ கெட்டுப்போன ஆட்டுக்கால்கள் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை சைதாப்பேட்டை மார்க்கெட்டில் இருக்கும் ஆட்டிறைச்சி கடைகள் மற்றும் குடோனில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ் தலைமையிலான அதிகாரிகள் திடீர் சோதனை நடத்தினர். அப்போது குடோனில் பாதுகாப்பற்ற முறைகளில் பதப்படுத்தப்பட்டு வைக்கப்பட்டிருந்த சுமார் 700 கிலோ கெட்டுப்போன ஆட்டுக்கால் மற்றும் இறைச்சி பறிமுதல் செய்யப்பட்டது. தமிழ்நாட்டில் 10 மாவட்டங்களில் டெங்கு பாதிப்பு மீண்டும் அதிகரித்து வருகிறது. இதுகுறித்து மக்கள் நல்வாழ்வுத்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மாறுபட்ட வானிலை காரணமாக சென்னை, கோவை, கிருஷ்ணகிரி உட்பட 10 மாவட்டங்களில் டெங்கு பாதிப்பு அதிகரித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. நடப்பாண்டில் டெங்குவால் இதுவரை 11,538 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் 4 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் சிலைகளை வைக்க அனுமதி அளிக்கக்கூடாது என காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் சிலைகளை வைக்கக்கூடாது என்றும் சுற்றுச்சூழலை பாதிக்காத வகையில் மக்கக்கூடிய வகையிலான சிலைகளுக்கு மட்டும் அனுமதி வழங்க வேண்டும் என்றும் வழக்கு ஒன்றில் காவல்துறைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நாட்டில் உள்ள எல்லைப்புற கிராமங்களை பாஜகவின் கோட்டையாக மாற்ற வேண்டும் என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். டெல்லியில் நடைபெற்ற விழாவில் பாஜகவின் தேசிய அளவிலான உறுப்பினர் சேர்க்கையை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். இதில் அமைச்சர்கள் JP Nadda, Amit Shah, Rajnath Singh உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பாஜகவில் உறுப்பினராக இணைவதற்கு பிரத்யேக தொலைபேசி எண் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. செபி தலைவர் மாதபி புச் ICICI வங்கியிடம் இருந்து 16 கோடி ரூபாயை ஊதியமாக பெற்றிருப்பதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. அதானி குழும முறைகேடுகளில் மாதவி புச்சிற்கு தொடர்பு இருப்பதாக ஹிண்டன்பர்க் சமீபத்தில் வெளியிட்ட அறிக்கை பரபரப்பை ஏற்படுத்தியது. இப்போது காங்கிரஸ் கட்சியும் மாதவி மீது புதிய குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளது. செபி விதிகளை மீறியிருக்கும் மாதவி தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் எனவும் காங்கிரஸ் வலியுறுத்தியுள்ளது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மத்திய அரசுக்கு உத்தரவிடக் கோரிய பொதுநல மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பாக பொதுநல வழக்கை விசாரித்த நீதிபதிகள் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவது மத்திய அரசின் அதிகார எல்லைக்கு உட்பட்டது என்றும் அதில் நீதிமன்றம் தலையிட முடியாது என்றும் கூறி மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டனர். மலேசியாவில் மாயமான தனது மகனை மீட்டுத் தரக்கோரி அவரது தாயார் வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கண்ணீர் மல்க கோரிக்கை அளித்தார். மாதாந்திர குறைதீர் கூட்டம் நடைபெற்ற நிலையில் மேல்பட்டி சொக்கரிஷிபுரம் பகுதியைச் சேர்ந்த தமிழ்ச்செல்வி கோரிக்கை மனு அளித்தார். அதில் 2022ஆம் ஆண்டு மலேசியாவிற்கு பணிக்கு சென்ற தனது மகன் மணிகண்டனை கடந்த 2 மாதங்களாக தொடர்பு கொள்ள முடியவில்லை எனவும் அவனை எப்படியாவது மீட்டுத் தர வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்தார்.
ஆந்திராவில் கிருஷ்ணா நதியில் தண்ணீருடன் அடித்து வரப்பட்ட படகு மோதியதில் பிரகாசம் அணையின் தூண்கள் சேதமடைந்துள்ளன. தொடர் கனமழை காரணமாக விஜயவாடா அருகே உள்ள பிரகாசம் அணைக்கு மணிக்கு 11,33,076 கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில் கிருஷ்ணா நதியில் தண்ணீருடன் அடித்து வரப்பட்ட பெரிய படகு ஒன்று பிரகாசம் அணையின் மீது மோதியதில் அணையின் 3 தூண்கள் கடும் சேதமடைந்தன. கனமழை மற்றும் வெள்ளத்தால் ஆந்திர மாநிலத்தின் விஜயவாடா பகுதி கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. குடியிருப்புகளை வெள்ளம் சூழ்ந்துள்ள நிலையில் வாகனங்கள் தண்ணீரில் தத்தளிக்கின்றன. மக்கள் செய்வதறியாது தவித்து வரும் நிலையில் இடைவிடாது மீட்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை அம்மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடு JCB வாகனத்தில் சென்று பார்வையிட்டார். வெள்ளம் தேங்கியுள்ள பகுதிகளுக்கு JCB வாகனத்தில் சென்ற அவர் மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வரும் பேரிடர் மீட்புக் குழுவினரை சந்தித்து மீட்புப் பணிகள் குறித்து கேட்டறிந்தார். முன்னதாக படகில் சென்று பார்வையிட்டு மீட்பு பணிகளை அவர் முடுக்கிவிட்டார். தமிழ் சினிமாவில் நடிகைகள் புகாரளிக்க முன்வந்தால் 500க்கும் அதிகமான நடிகர்கள் சிக்குவார்கள் என நடிகை ரேகா தெரிவித்துள்ளார். அனைத்து மொழி சினிமாவிலும் பாலியல் அத்துமீறல் இருப்பதாகவும் தமிழ் சினிமாவில் ஏதேனும் அறிக்கை வெளியானால் 500 பேர் சிக்குவார்கள் எனவும் அவர் கூறினார். புகார் கூறும் பெண்கள் நடிகர்களால் மிரட்டப்படுவார்கள் என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். கேரள திரைத்துறையைப் போல கேரள காங்கிரஸ் கட்சியிலும் படுக்கைக்கு அழைக்கும் கலாச்சாரம் இருப்பதாக குற்றம் சாட்டிய பெண் நிர்வாகி சிமி ரோசபல் ஜான் கட்சியில் இருந்து அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளார். காங்கிரஸில் இருக்கும் பெண் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களை கொச்சைப்படுத்தும் வகையில் சிமி பேசியிருப்பதால் அவரை கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியில் இருந்து நீக்குவதாக கேரள காங்கிரஸ் கமிட்டி அறிவித்துள்ளது. மேலும் சிமியின் குற்றச்சாட்டுகளை கேரள காங்கிரஸ் மறுத்துள்ளது. தனது எமர்ஜென்சி படத்திற்கு எமர்ஜென்சி விதிக்கப்பட்டிருப்பதாக நடிகை கங்கனா குற்றம் சாட்டியுள்ளார். செப்டம்பர் 6ஆம் தேதி படம் ரிலீஸ் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்ட சூழலில் படத்தில் சீக்கியர்களை தவறாக சித்தரிக்கும் சில காட்சிகளை நீக்க வேண்டுமென தணிக்கை வாரிய அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். இதனால் படத்தை திட்டமிட்டபடி ரிலீஸ் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் வகையிலான 7 திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இவற்றின் மொத்த மதிப்பு 13,966 கோடி ரூபாய் ஆகும். டிஜிட்டல் வேளாண் மிஷன் திட்டம், உணவு மற்றும் ஊட்டச்சத்து பாதுகாப்பிற்கான பயிர் அறிவியல் திட்டத்திற்கும் அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. வேளாண் கல்வி மற்றும் மேலாண்மையை வலுப்படுத்தும் திட்டம், கால்நடை ஆரோக்கியம் மற்றும் உற்பத்தி திட்டம், நிலையான தோட்டக்கலை வளர்ச்சி திட்டத்திற்கும் ஒப்புதல் வழங்கியுள்ளது. ஹேமா கமிட்டி பரிந்துரைகளை செயல்படுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி எழுத்தாளர் அருந்ததி ராய், இந்திரா ஜெயின், TM Krishna உட்பட 72 பேர் கையெழுத்திட்ட மனு கேரள முதல்வர் பினராயி விஜயனுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அதில் ஹேமா கமிட்டியிடம் பாலியல் துன்புறுத்தல்களை அம்பலப்படுத்திய நடிகைகள், வாக்குமூலம் கொடுத்தவர்களுக்கு கேரள அரசு பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டுமென கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் பாலியல் பலாத்கார விவகாரத்தை தொடர்ந்து தமிழகத்தில் உள்ள மருத்துவமனைகளில் ஒரு காவல்துறை மையம் அமைக்க தமிழக சுகாதாரத்துறை உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து தமிழக மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணி இயக்குநர் ராஜமூர்த்தி சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். அதில் மருத்துவமனைகளின் பணியாளர்களின் பாதுகாப்புக்காக ஆலோசனை மற்றும் பாதுகாப்பு என 2 கமிட்டிகள் அமைக்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். ஃபார்முலா 4 கார் பந்தயம் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டுத்துறை வரலாற்றில் ஒரு முக்கிய மைல்கல் என தமிழக அரசு பெருமிதம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தெற்காசியாவிலேயே மிக நீளமான கார் பந்தயத்தை நடத்தி முடித்துள்ளதாகவும் பார்வையாளர்கள் கொண்டாட்டத்தில் தீவுத்திடல் பகுதியே அதிர்ந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கூலி திரைப்படத்தில் நடிகர் ரஜினிகாந்த் தேவா என்ற கதாபாத்திரத்தில் நடிப்பதாக படக்குழு போஸ்டர் வெளியிட்டுள்ளது. ரஜினிகாந்தின் 171வது படமாக கூலி உருவாகிறது. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இதனிடையே படத்திற்கான அப்டேட்டை தயாரிப்பு நிறுவனம் அடுத்தடுத்து வெளியிட்டு ரசிகர்களை உற்சாகத்திலேயே வைத்துள்ளது. அதன்படி கூலி திரைப்படத்தில் நடிகர் ரஜினிகாந்தின் கதாபாத்திரத்தின் பெயரோடு போஸ்டரை வெளியிட்டுள்ளது. மாரி செல்வராஜின் வாழை படத்தை நடிகர் ரஜினிகாந்த் வெகுவாக பாராட்டியுள்ளார். ஒரு அற்புதமான தரமான படம் தமிழில் நீண்ட நாட்களுக்கு பிறகு வந்துள்ளதாகவும், வாழை படத்தில் சிறுவன் அனுபவிக்கும் துன்பங்கள் நாமே அனுபவித்தது போன்று இருந்ததாகவும் உருகியுள்ளார். கிளைமாக்ஸில் அந்த பையன் பசியை தாங்காமல் அலையும் போதும் தாய் கதறும் போதும் நெஞ்சமெல்லாம் துடித்ததாக குறிப்பிட்டுள்ள ரஜினிகாந்த், மாரி செல்வராஜ் தலைசிறந்த இயக்குனர் என்பதை நிரூபித்து விட்டதாக பாராட்டியுள்ளார். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் முன்னாள் கேப்டன் தோனி விஜய் நடித்துள்ள தி கோட் திரைப்படத்தில் இடம்பெறுவது குறித்த சுவாரஸ்ய தகவல் வெளியாகியுள்ளது. தி கோட் படத்தில் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் CSK போட்டி நடைபெறுவது போன்ற காட்சி இடம்பெற்றுள்ளதாக இயக்குநர் வெங்கட் பிரபு நேர்காணல் ஒன்றில் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த காட்சியின் மூலம் திரையில் யார் தோன்றுவார் என்பதை எல்லோருமே தெரிந்து கொள்ளலாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். திரை உலகில் தவறு செய்தவர்களைத்தான் தூக்கி வைத்து கொண்டாடுகிறார்கள் என குமுறியுள்ள நடிகை ராதிகா, பாலியல் குற்றங்கள் குறித்து நடிகர் நடிகைகள் தாமாக முன்வந்து புகார் அளிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். தமிழ் சினிமாவில் பெண்களை காக்க பலமான கமிட்டி அவசியம் என்றும் தமிழ் திரையுலகில் பாலியல் குற்றங்கள் குறைந்துவிட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பாரிஸ் பாராலிம்பிக் பேட்மிண்டன் போட்டியில் இந்திய வீரர் நிதேஷ்குமார் தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். ஆடவர் பேட்மிண்டன் SL3 பிரிவு இறுதிப் போட்டியில் இந்திய வீரர் நிதேஷ்குமார் பிரிட்டன் வீரர் டேனியல் பெத்தல்லை 21-14, 18-21, 23-21 என்ற செட் கணக்கில் போராடி வீழ்த்தினார். பாராலிம்பிக் பேட்மிண்டனில் தங்கம் வென்ற முதல் இந்திய வீரர் என நிதேஷ்குமார் சாதனை படைத்துள்ளார்.
பாரிஸ் பாராலிம்பிக் ஆடவர் ஈட்டி எறிதல் போட்டியில் இந்திய வீரர் சுமித் அண்டில் தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். ஆடவர் F64 பிரிவில் கலந்து கொண்ட சுமித் அண்டில் தனது இரண்டாவது முயற்சியில் 70.59 மீட்டர் தூரத்திற்கு ஈட்டி எறிந்து முதலிடம் பிடித்தார். F64 பிரிவில் பாராலிம்பிக் சாதனையையும் முறியடித்த சுமித் அண்டில் பாராலிம்பிக் ஈட்டி எறிதலில் இரண்டாவது முறை தங்கப்பதக்கத்தை வசப்படுத்தி வரலாறு படைத்துள்ளார். பாரிஸ் பாராலிம்பிக் பேட்மிண்டன் போட்டியில் தமிழக வீராங்கனை துளசிமதி முருகேசன் வெள்ளிப்பதக்கம் வென்று அசத்தியுள்ளார். மகளிர் பேட்மிண்டன் SU5 பிரிவின் இறுதிப் போட்டியில் சீன வீராங்கனை யாங் ஷியாவிடம் துளசிமதி தோல்வியடைந்து வெள்ளி வென்றார். வெண்கலப் பதக்கத்திற்கான போட்டியில் தமிழக வீராங்கனை மனிஷா ராமதாஸ் டென்மார்க் வீராங்கனை கேத்ரினை 21-12, 21-8 என்ற கணக்கில் வீழ்த்தி வெண்கலப் பதக்கத்தை தன்வசப்படுத்தினார். வங்கதேசத்திற்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இரண்டாவது இன்னிங்ஸில் பாகிஸ்தான் 172 ரன்களுக்கு சுருண்டது. ராவல்பிண்டியில் நடைபெற்று வரும் இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸில் பாகிஸ்தான் 274 ரன்களும் வங்கதேசம் 262 ரன்களும் எடுத்தன. இரண்டாவது இன்னிங்ஸில் பாகிஸ்தான் 172 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. 185 ரன்கள் என்ற இலக்கை நோக்கி ஆடிய வங்கதேசம் 4 நாள் ஆட்ட முடிவில் விக்கெட் இழப்பின்றி 42 ரன்கள் எடுத்துள்ளது. இன்று நடைபெறும் கடைசி நாள் ஆட்டத்தில் வங்கதேசம் வெற்றி பெற 143 ரன்கள் தேவைப்படுகிறது. தோனியை தொடர்ந்து கிரிக்கெட் ஜாம்பவான் கபில் தேவையும் யுவராஜ் சிங்கின் தந்தை யோக்ராஜ் சிங் விமர்சித்துள்ளார். யுவராஜின் வாழ்க்கையை தோனிதான் அழித்ததாக யோக்ராஜ் சிங் மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலையில் கபில் தேவை உலகம் சபிக்கும் என்றும் கபில் தேவை காட்டிலும் தனது மகன் யுவராஜ் சிங் அதிக கோப்பைகளை வைத்திருப்பதாகவும் யோக்ராஜ் சிங் கூறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பாஜக சார்பில் தேசிய அளவிலான உறுப்பினர் சேர்க்கையை தொடங்கி வைத்தார் பிரதமர் மோடி. அமைச்சர்கள் JP Nadda, Amit Shah, Rajnath Singh உள்ளிட்டோர் பங்கேற்பு. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, போதைப்பொருள் புழக்கமே அரசின் உண்மை அடையாளங்கள். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. வாக்காளர் பட்டியலில் ஒருவரது பெயர் 2 இடங்களில் இருந்தால் வாக்காளருக்கு கடிதம் வாயிலாக தெரிவிக்கப்படும். விரும்பும் இடத்தை தவிர்த்து மற்றொரு இடத்தில் பெயர் நீக்கப்படும் என்றும் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தகவல். விக்கிரவாண்டியில் வரும் 23ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு திட்டமிட்டபடி நடைபெறும். காவல்துறையின் 21 கேள்விகளுக்கும் உரிய பதிலளித்து அனுமதி பெறுவோம் என பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தகவல். பாரிஸ் பாராலிம்பிக் பேட்மிண்டன் போட்டியில் இந்திய வீரர் நிதேஷ்குமார் தங்கம் வென்று சாதனை. பரபரப்பான இறுதிப் போட்டியில் நிதேஷ்குமார் போராடி வெற்றி. பாராலிம்பிக் மகளிர் பேட்மிண்டன் பிரிவில் வெள்ளி வென்றார் தமிழக வீராங்கனை துளசிமதி முருகேசன். மற்றொரு போட்டியில் வெண்கலம் வென்றார் தமிழக வீராங்கனை மனிஷா ராமதாஸ். பிரதமர் மோடி, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வாழ்த்து. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.